ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு tvkல இணைஞ்சிருக்கிற ஆதவ் அர்ஜுனா, Rajmohan அண்ட் ஏடிஎம்கே நிர்மல் அவர்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பொறுப்புகளும் பதவிகளும் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளராக நியமனம் பண்ணியிருக்காங்க. அண்ட் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களுக்கு அதோட துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்திருக்காங்க. தென் பேச்சாளர் ராஜ்மோகன் அவர்களுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவியை கொடுத்திருக்காங்க. ஸோ இதுல ராஜ்மோகன் அவர்கள் நல்ல ஒரு அடிஷன். ஏன்னா அவரோட மேடை பேச்சுகள் இன்ஸ்பைரிங்காகவும் வெகுஜன மக்கள் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ tvkவுக்கு ஒரு நல்ல அடிஷனா இருப்பார் அவரு. ஸோ இவரை கொள்கை பரப்பு செயலாளராக போட்டது கரெக்டான ஒரு விஷயம். அண்ட் ஆதவ் அர்ஜுனா அண்ட் நிர்மல் குமார்னு ரெண்டு பேருக்குமே பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு எப்படி செயல்படுறாங்க அப்படின்றத இனிமேல் தான் பார்க்கணும். அண்ட் tvkவை சேர்ந்த காளியம்மாள் ஜாயின் பண்ண போறாங்க அப்படின்னு வந்தது மட்டும் ரூமர். அப்படிலாம் நான் எந்த ஒரு கட்சியிலும் இணையில அப்படின்ற மாதிரி அவங்களே கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. ஸோ தளபதியே பணியூருக்கு வந்து இந்த பதவிகளை இவங்களுக்கு நேரடியாக கொடுத்திருக்காரு. ஸோ இவங்களுக்கு வாழ்த்துக்கள், சிறப்பாக செயல்படட்டும். அண்ட் ரொம்ப நாள் tvkவுக்கு இந்த ஒரு தேவை இருந்துச்சு. ஏன்னா தளபதிக்கு அப்புறம் அவர்களுக்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மட்டும்தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பர்சனா இருந்தாரு. ஸோ ஏன் இன்னும் அடுத்த கட்ட பேச்சாளர்கள் அண்ட் ஆளுமையான முகங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இஷ்யூ இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்கிறதுல ஒரு ரெண்டு பேர் அந்த மாதிரியான ஒரு கேட்டகரிக்குள்ள வருவாங்க. அண்ட் இது ஜஸ்ட் பிகினிங் தான். போக போக இன்னும் இந்த மாதிரி நிறைய பேர் உருவாக்குவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜனநாயகன் ஷூட்டிங் நடக்குதா இல்லையான்றதுலாம் தெரியல. பட் ஆனால் tvk சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே இப்போ ரெகுலரா பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஸோ வரப்போற மாதங்கள்ல இந்த செயல்பாடுகள் எல்லாமே இன்னும் பயங்கரமா தான் இருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.